ஒரு கப் கேரட் எடுத்து அதை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கணும். ஒரு கப் கடலை மாவு, அதுலேயே ஒரு கப் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் செஞ்சுக்கணும். கடாயில் ஒன்றரை கப் சுகரும் ஒரு கப் தண்ணி, அரைச்சி வச்ச கேரட் விழுது எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து ஒரு கம்பி பாகு பதம் வரணும். இந்த பாகு பதம் வந்த பிறகு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கடலை மாவை எடுத்து இதில் சேர்க்கணும். பிறகு கைவிடாமல் கிளறணும். அப்பப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வரும் பொழுது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணால் சுவையான கேரட் மைசூர்பாக்கு ரெடி.